அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா. قال نبينا صلى الله عليه وسلم: إن الدنيا حلوة خليلة فإن الله مستخلف لكم فينظر كيف تعملون، فاتقوا الدنيا وفاتقوا النساء. أيضا قال: آخر ما يبقى على ما يفنى. صدق نبينا صلى الله عليه وسلم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் உதவியை கொண்டு இந்த இரண்டு நிறுவனங்களும் இலக்கியச் சோலையும் விடியலும் சமூகத்தில் எந்த அளவுக்கு ஒரு பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றது என்பதை இந்த ஆவணம் சாட்சி பகர்ந்துள்ளது. பொதுவாக முஸ்லிம் சமூகத்தின் வாசிப்பு திறன் என்பது இன்று ஒரு கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. முஸ்லீம் சமூகத்திலே வாசிப்பு திறன் மட்டுமல்ல, மொத்தத்திலே வாசிப்பு திறன் இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது என்பதை பல ஆய்வுகள் நமக்கு கோடிட்டு காட்டுகின்றது. பல வார இதழ்களும் மாத இதழ்களும் தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு போராடி வருகின்றது. அது இஸ்லாமிய மாத இதழ்களுடைய கதை தனி, அதை நான் சொல்லலை, அதை சொல்கிறேன். ஆனால் ஜனரஞ்சகமாக இருக்கக்கூடிய பருவ இதழ்கள் இன்னைக்கு வந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள தடுமாறி வருகின்றார்கள். ஸோ அதனுடைய விளைவு அவர்கள் எழுதுவதை கண்கொண்டு பார்க்க முடியாது. அப்படிதான் இருந்துட்டு இருக்குது. சேல்ஸை ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னா என்ன செய்வார்? ரெண்டு இஷ்யூ சாதாரணமாக வரும். ஒரு சமூக அக்கறையுடன் அக்கறையுடன் கூடிய ஒரு இஷ்யூ. அடுத்த இஷ்யூ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அசிங்கங்கள் நிறைந்ததாக என்ன செய்யும் இருக்கும், அசிங்கங்களும் ஆபாசங்களும் நிறைந்ததாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய இஷ்யூவில் என்ன செய்வான்? முஸ்லீம்களை மையப்படுத்தி ஒரு கதை எழுதுவான்.
அந்த கதையை பரபரப்பாக விற்பனை செய்வார்கள். முஸ்லீம் சமூகமும் சரி, ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய பொது சமூகமும் சரி, அதை பரபரப்பாக படிப்பார்கள். அதோடு மறந்து விடுவார்கள். அது குறித்தான கேள்வியோ பதிலோ சிந்தனையோ இருப்பதுக்கான அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்டான ஒரு லைஃப் இன்னைக்கு சாதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நான் போகக்கூடிய இடங்கள்லாம் வந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, சாதாரணமாக ஒரு பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு புவியியல் ரீதியான அறிவு என்பது மிகவும் அவசியம். அதை இன்னைக்கு சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய பல பத்திரிகையாளர்கள் ஒத்துக்கொண்டுள்ளார்கள். ஆனால் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பத்திரிகை துறையைச் சேர்ந்தவர்களுக்கு, நண்பர்களுக்கு அது குறித்தான அறிவு இல்லை என்பதுதான் நான் பல இடங்களில் பதிவு செய்யக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு பெரிய பிரச்சனை, ஒரே ஒரு தகவலர் சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடுறேன். ஒரே ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு பெரிய பிரச்சனை எல்லோருக்கும் தெரிந்ததுதான். எக்மோர்லேருந்து கிளம்புன ஒரு ட்ரெயின், சென்னை எக்மோர்லேருந்து கிளம்புன ஒரு ட்ரெயின், அன்று இரவே அதை குண்டுகளை வைக்க வைத்து தகர்க்க ஒரு பயங்கர சதி. இதற்காக இருவர் கைது செய்யப்படுகின்றார்கள், நெல்லையைச் சேர்ந்தவர்கள், முஸ்லீம்கள். அப்போது ஒரு வார இதழில் ஒரு தகவல் வருகின்றது. என்ன தகவல் அப்படின்னா, இந்த ட்ரெயினில் வைக்கப்பட்ட குண்டு ஆப்கானிலிருந்து வந்தது. எங்கிருந்து வந்தது? ஆப்கானிஸ்தானிலிருந்து கொண்டு வரப்பட்டது. ஆப்கானிஸ்தான்லேருந்து எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எப்படி கொண்டு வந்தான் அப்படிங்க எழுதுறான் அவன். இது கற்பனையெல்லாம் எழுதுறான். என்ன சொல்லி எழுதுறான் அப்படின்னா, ஆப்கானிலிருந்து ஒரு கப்பலில் ஏற்றி கேரள கடற்கரை கொண்டு வந்து, கேரள கடற்கரையிலிருந்து சாலை வழியாக, சாலை மார்க்கத்தை பயன்படுத்தி, தரை மார்க்கத்தை பயன்படுத்தி அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து இங்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார்கள். ஒரு லாரி வந்துருச்சு, இன்னொரு லாரியை உளவுத்துறை தேடிட்டு இருக்கு அப்படின்னு எழுதுனா, இன்றைக்கு வரைக்கும் அந்த லாரியை கண்டுபிடிக்கல. அது வேற விஷயம். அது எங்கே போச்சுன்னு உளவுத்துறைக்கும் தெரியல, அந்த புக்குக்கும் தெரியல. இதுதான் விஷயம். இதில் செய்தி என்னன்னு கேட்குறீங்களா? என்ன செய்தி சொல்லுங்க, என்ன செய்தி இருக்குது இதில்? ஒரு ஒரு அப்பட்டமான ஒரு அண்ட புழுகு இந்த செய்தியில் இருக்குது. ஆப்கானில் கடற்கரையே கிடையாது, ஆப்கானிஸ்தானில் கடற்கரையே கிடையாது. இதுதான் இன்றைய பத்திரிகையுடைய தரம். இன்றைய பத்திரிகையுடைய தரம் இதுதான். நான் பல இடங்களில் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். புவியியல் ரீதியான அறிவு இல்லை, சமூகங்களை குறித்தான பார்வை இல்லை, மனித மாண்புகள் குறித்தான சிந்தனை அறவே இல்லை. பத்திரிகைகள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு பக்கம். அப்படி நடத்தியும் அவங்களால் தாக்கு பிடிக்க முடியல. அப்படி நடத்தியும் அவர்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. சமீபத்தில் ஒரு தமிழ் பத்திரிகை எழுத முடியிருக்கிறாங்க. என்ன பத்திரிகை?
India Today. India Today Tamil பிரிவு இழுத்து மூடப்பட்டுள்ளது. அது இழுத்து மூடப்படும் என்பது நமக்கு முன்பே தெரியும். சர்க்குலேஷன் ரொம்ப குறைவு, சர்க்குலேஷன் ரொம்ப ரொம்ப குறைவு. அவன் என்னெல்லாமா பண்ணி பார்த்தான். அரை நிர்வாண படங்களை போட்டு பார்த்தான். சொல்வதற்கு கூச்சமான சொல்லிதான் ஆக வேண்டியிருக்கின்றது, விற்கவில்லை. முழு நிர்வாண படங்களையும் போட்டு பார்த்தான், அப்போ என்ன செய்யலை, விற்கலை. எல்லா விதமான உத்திகளையும் கையாண்டு பார்த்தார்கள், அப்போது என்ன செய்யலை, சரக்கு விலை போகலை. கடைசியில் என்ன பண்ணான், மூடிவிட்டான். இதுதான் இன்றைய தமிழ் பத்திரிகைகளுடைய நிலை. இதுதான். அதெல்லாமல் இந்த பல பத்திரிகைகள் என்ன செய்கின்ற தள்ளாடி கொண்டிருக்கின்றது. இது ஜனரஞ்சகமான பத்திரிகை. இதுக்கு மத்தியில் இன்னொரு பக்கத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இஸ்லாமிய தமிழ் பத்திரிகைகள். இஸ்லாமிய தமிழ் பத்திரிகைகளோட நிலையை வந்து சொல்லவே வேண்டாம். தட்டு தடுமாறி வருகின்றது, தட்டு தடுமாறி வருகின்றது. நாம சில நேரங்களில் விடியலை பற்றி எங்காவது பேசும் பொழுது, யாருமா பேசிக் கொண்டிருக்கும் பொழுது டக்குன்னு என்ன செய்வாங்க, ஒரு இரநூறுபா இல்லை இப்போ ஒரு ஐநூறுரூவா ஒரு ஹதியா வச்சுக்கணும்னு சொல்லி கொடுப்பாங்க. எதுக்கு பத்திரிகை நடத்துறது? இந்த தமிழ் சமூகம் அப்படி பழகிவிட்டது. தமிழ் சமூகம் அப்படி பழகிவிட்டது. தமிழ் பத்திரிகையை, தமிழ் இஸ்லாமிய தமிழ் பத்திரிகை நடத்தக்கூடியவர்கள் இப்படி பழக்கி வச்சிருக்கிறாங்க. ஐநூறுரூவா கொடுங்க, இரநூறுவா கொடுங்க, நீ ஐநூறுரூவா கொடுத்தா என்ன செய்வோம், அரை பக்கத்துக்கு ஆயில் முழுவதும் என்ன செய்வோம், விளம்பரம் போட்டுட்டு இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களோட ஐநூறுரூவா வாங்கிட்டு வந்து பத்திரிகைகள் நடத்துறது. பத்திரிகை முழுக்க விளம்பரம். விளம்பரம் போடுவது தவறில்லை, போடுவது தவறில்லை. ஆனால் பத்திரிகையுடைய தரத்தை சமரசம் செய்து கொண்டு எதுவுமே இருக்காது. இன்றைக்கு பல பத்திரிகைகள் என்ன செய்யுது, இஸ்லாமிய தமிழ் பத்திரிகைகள் பல பத்திரிகைகள் இப்படி தான் வந்து கொண்டிருக்கின்றது, பல தள்ளாடி கொண்டிருக்கின்றது. பல இயக்கத்தை சேர்ந்த பத்திரிகைகளுடைய நிலையும் இதுதான். இது ரொம்ப ஃப்ராங்கா சொல்லாமல் எல்லா பத்திரிகையில் வந்த செய்தியே இதுதான். ஒரு இயக்கத்தை என்ன சொல்கிறாங்க, பத்திரிகை வந்த செய்தி பதிவு செய்கிறேன். ஒரு இயக்கத்துடைய பத்திரிகையில் இப்படி செய்தி வெளியிடுகின்றார்கள். இயக்கத்துடைய பொதுக்குழுக்கு வரணும் அப்படின்னா என்ன செய்யணும், என்ன செய்யணும், சந்தாவோட தான் வரணும். பத்திரிகைக்கு சந்தா கட்ட வேண்டும். நம்ம இப்படி சொல்லலாம், கப்பம் கட்டினா என்ன செய்ய முடியும், உள்ளே போக முடியுங்கிற நிலையில இன்னைக்கு பத்திரிகை என்ன செய்யுது, இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த இயக்க தலைவர்கள் பலர் நம்மோடு பேசும்போது சொல்லுகின்றார்கள், நீங்கள் எப்படி பத்திரிகை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள் என்று. பயங்கர போராட்டம். பத்திரிகை நடத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. பல தடைகளை தாண்டி வர வேண்டும். இது வந்து சாதாரணமாக வர வரக்கூடிய தமிழ் தமிழ் நாட்டில் வரக்கூடிய ஜனரஞ்சக இதழ்களை நான் பற்றி நான் கூறினேன். இரண்டாவது, ஜனரஞ்சக இதழை பற்றி இதழ்களை பற்றி நாம் விவாதிக்க வேண்டும் என்றால் நிறைய விவாதிக்க வேண்டும். இப்போது எந்தெந்த பத்திரிகை எவ்வளோ வந்து கொண்டிருக்கின்றது, அது எவ்வளோ தகுதித்தங்கள் உள்ள நடந்து கொண்டிருக்கின்றது என்பதெல்லாம் தனி கதை. அதில் தமிழ் இஸ்லாமிய மாத இதழ்களுடைய கதை இது ரெண்டாவது சொன்னது. இதுக்கு மத்தியில் விடியல் கடந்த கால் நூற்றாண்டாக தனி முத்திரையை பதித்து கொண்டு தமிழக இஸ்லாமிய பத்திரிகை உலகில் தனக்கென ஒரு இடத்தை வைத்துக்கொண்டு இருபதாயிரம் பத்திரிகையை நாம் அச்சிட்டு அதை விநியோகித்து அதை திறம்பட நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்றால் அது அல்லாஹுடைய உதவி தவிர ஒன்றுமே கிடையாது. முதலில் அல்லாஹுடைய உதவி, இரண்டாவது, விடியல் வாசகர்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய செய்தியுடைய தரம். அதுதான், வேற ஒன்றுமே இல்லை. ஆ இப்படியாக ஒரு மாபெரும் சமூக மாற்றத்திற்கு வித்திட்டு விடியல் வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய தமிழ் பத்திரிகை உலகில். அதுதான் உண்மை. பர்சனலாக சொல்ல போனால் விடியலுக்கும் எனக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. பெருமைக்காண்ட சொல்லலை, பட் வரலாறு இது. விடியலுக்கும் எனக்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. ஆரம்பத்தில் எழுதிதான் வரும், கையெழுத்து பிரதி. அந்த கையெழுத்து பிரதியை புதுக்கல்லூரியில் படிக்கும் பொழுது நாங்கள் விற்ற மாணவர்கள் நாங்களும் ஒருவர். அப்போது விடியலுடைய விடை ரெண்டு ரூபா, எங்களுக்கு ஒன்றரை ரூபாய்க்கு கிடைக்கும். அதை நாங்கள் என்ன செய்வோம்னா போய் வந்து ஜெராக்ஸ் எடுத்து ரெண்டு ரூபாய்க்கு விற்கிறது. பத்து காப்பி விற்றா அஞ்சு ரூபா கிடைக்கும். அதை வைத்து தாவா சம்பந்தமான நூல்களை வாங்குவது, இல்லை அடுத்த நூல்களை என்ன செய்கிறது, நம்ம வந்து எப்படி ப்ரமோட் பண்ணுவது போன்ற பணிகளை அப்போது செய்தோம். பூமி சுழன்றது, காலத்துடைய ஓட்டம். பின்பு விடியலுடைய ஆசிரியராகக்கூடிய வாய்ப்பும் கிடைத்தது. கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள் இருந்துவிட்டு இப்போது புதிய தலைமுறை இப்போது அதை கையில் எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றது. அவர்கள் வந்ததுக்கு பிறகுதான் இந்த மாதிரியான டெக்னாலஜியில் மாபெரும் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்கு பார்க்கும் பொழுது. அடுத்தடுத்த பரிணாம வளர்ச்சி இனியும் இன்ஷா அல்லாஹ் அந்த பயணம் தொடரும் இன்ஷா அல்லாஹ், தொடர்ந்து கொண்டு போவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது அல்ஹம்துலில்லாஹ். ஆஹா, அருமையான சகோதரர்களை, என்ன மாற்றத்தை கொண்டு வந்தது விடியல்? என்ன மாற்றத்தை சமுதாயத்தில் கொண்டு வந்தது? ரொம்ப சுருக்கமாக சொல்ல போனோம் அப்படின்னா, சகோதர இயக்க தலைவர்கள் அவர்களுடைய கூட்டத்தில் என்ன பேச வேண்டும் என்பதை விடியல் தீர்மானித்தது. விடியல் தான் தீர்மானித்தது. சகோதர இயக்கத்தை சேர்ந்தவர்கள் கூட்டத்தில் என்ன பேச வேண்டும் என்பதை, பொதுக்கூட்டங்கள் என்ன பேச வேண்டும் என்பதை விடியல் தான் தீர்மானித்தது. இது வந்து சும்மா அடிச்சு விடலை, ஆதாரபூர்வமாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆதாரபூர்வமாக சொல்ல முடியும். விடியல் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா ஏன் லேட், எங்களுக்கு இன்னும் வரலையே என்று சொல்லக்கூடிய முதல் ஃபோன் கால் சகோதர இயக்க தலைவர்கள் தான் இருக்கும். எப்போ அடுத்து பொதுக்கூட்டம் இருக்குது, சீக்கிரம் புக்கை சேர்த்து வைங்கப்பா, சீக்கிரம் அனுப்பி வைங்க சொன்ன சகோதரர் நிறைய இருக்கிறாங்க. நான் அவர்களை குறை கூறவில்லை, விடியல் ஏற்படுத்திய தாக்கத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதுக்கு தான் நம்ம புக்கை போட்டுட்டு இருக்கிறோம். அவங்க படிக்கணும், சமுதாயத்தில் மாற்றத்தை கொண்டு வரணும். என்ன செய்யறோம், புக்கை நம்ம வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்னொரு பக்கத்தில் சொன்னால், ஜும்மா உரைகளில் இமாம்கள் அன்றைய வாரம் என்ன பேச வேண்டும் என்பதை விடியல் தீர்மானித்தது. பல இடங்கள்ல பல ஜும்மா உரைகளில் விடியலில் இருந்த கட்டுரைகள் பல இமாம்கள் ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. சர்வதேசம் தொடர்பாகவும் மாநிலம் தொடர்பாகவும் தேசியம் தொடர்பாகவும் அந்த பல கட்டுரைகள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பல அறிஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அது இப்போது ரொம்ப டாப்பாக வந்து கொண்டிருக்கின்றது. ஆளுமைகளை குறித்தான கட்டுரைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது இப்பொழுதும் அல்ஹம்துலில்லாஹ்.
பல ஆலிம்கள் கேட்டுக்கிறாங்க. பல ஆலிம்கள் கேட்டு அந்த உரையை வந்து நினைஞ்சுக்கிறாங்க. ஜும்மாவில் தொகுத்து வழங்கியிருக்கின்றார்கள். அந்த தாக்கத்தை விடியல் ஏற்படுத்தியது. பத்திரிகை உலகில் கொண்டு வந்த மாபெரும் மாற்றம், இஸ்லாமிய தமிழ் பத்திரிகை உலகில் விடியல் ஏற்படுத்திய மாபெரும் தாக்கம் என்னவென்றால் நேரடி கள ஆய்வை மேற்கொண்டது. நேரடி கள ஆய்வை மேற்கொண்டது. எந்த ஜனரஞ்சக பத்திரிகையும் செய்யாத, இஸ்லாமிய தமிழ் பத்திரிகை இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த தமிழ் பத்திரிகையும் செய்யாத, செய்ய துணியாத பல வேலைகளை விடியல் செய்தது. காஷ்மீரில் கலவரம் நடக்கும்போது நேரடியாக களத்திற்கு அனுப்பி நேரடியாக கள ஆய்வை மேற்கொண்டு நேரடி ரிப்போர்ட்டை விடியல் தான் கொடுத்தது. நேரடி ரிப்போர்ட்டை விடியல் கொடுத்தது. பல இன்னல்களை சந்தித்தார்கள். மும்பையில் நடந்த மிகப்பெரிய ஒரு என்கவுண்டர், பெரிய என்கவுண்டர், இந்தியாவுடைய முதல் பெண் தீவிரவாதி என்று இந்திய உளவுத்துறையும் இந்திய அரசாங்கம் இந்திய அரசு அதிகார வர்க்கம் அதிகார வர்க்கமும் குற்றம் சுமத்திய ஒரு பெண் யார் அது? இஸ்ரத் ஜஹான். அந்த நே அந்த போலி என்கவுண்டரை நேரடியாக கலாய்வு செய்து வெளியிட்டது விடியல் மட்டும்தான். தமிழ்நாட்டில் விடியல் மட்டும்தான். பரபரப்பான சூழ்நிலை, இந்திய தேசமே அதிர்ந்திருந்தது. பயங்கரமான டிஸ்கஷனாய் மாறிக்கொண்டிருக்கின்றது. அதை எழுத துணியாத காலம் அது. யாருக்கும் அது குறித்து எழுதவே தைரியம் இல்லை. விடியல் நேரடியாக களத்திற்கு அனுப்பி அந்த சகோதரியுடைய வீட்டுக்கு சென்று அங்கிருந்த மும்பையில் இருந்த அந்த காவல்துறை அதிகாரிகளை சந்தித்து, சமூக ஆர்வலரை சந்தித்து அன்றே பதிவு செய்தது இது போலி என்கவுண்டர் என்று. அதுக்கப்புறம் ஏழு எட்டு வருஷம் கழிச்சது போலி என்கவுண்டர். நாங்கள் மோடி ஆட்சிக்கு வந்தார், அது போலி என்கவுண்டரில் அது வந்து நேர்மையான என்கவுண்டர் தான், உண்மையான என்கவுண்டர் தான், அவர்கள் தீவிரவாதிகள் என்று கதைகள் என்று மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற அது வேற விஷயம். அப்படிதான் நடக்கும் அது. இப்படியாக ஏராளமான மாற்றங்களை கொண்டு வந்தது. ஹைதராபாத் கலவரம், ஹைதராபாத் குண்டுவெடிப்பு, அஞ்சு முறைக்கு மேலாக ஹைதராபாத்துக்கு நேரடியாக சென்ற ரிப்போர்ட், அஸ்ஸாமில் நேரடியாக ரிப்போர்ட், அஸ்ஸாம் நேரடியாக ரிப்போர்ட். இந்தியாவில் எந்த பத்திரிகையும் தமிழ் தமிழ் இஸ்லாமிய உலகில் எந்த பத்திரிகையும் செய்யாத அந்த வேலை. இப்படியாக சொல்லிக்கொண்டே போகலாம். நேரடி கல ஆய்வை மேற்கொள்ள வேண்டும் என்ற அந்த பத்திரிகை தர்மத்தை முதல் முதலில் இஸ்லாமிய தமிழ் உலகிற்கு அறிமுகப்படுத்தியது விடியல். இன்னைக்கு செய்து கொண்டிருக்கின்றோம். தலித்துகளுடைய படுகொலையாகட்டும், துப்பாக்கி சூடாகட்டும், சேஷ சமுத்திரத்தில் இப்போது சமீபத்தில் நடந்த அந்த செம்மரக்கட்ட கடத்தலில் கடத்தலில் நடந்த நடந்த அந்த போலி என்கவுண்டர் ஆகட்டும், எல்லாத்துலையும் விடியல் தலையிட்டது. இப்படியாக விடியலுடைய அந்த வளர்ச்சியை நாம் என்ன செய்யலாம், சொல்லிக்கொண்டே போகலாம்.
பலர் நம்ப மாட்டாங்க. இஸ்லாமிய தமிழ் உலகில் இருபதாயிரம் பத்திரிகையை தொடர்ந்து வெளியிட்டு கொண்டு அதில் நிலை நின்று வருகின்றோம் என்றால் அது வந்து வரலாறு. அது வந்து இது ஒரு வரலாறு. அது பலர் கேட்டிருக்கிறாங்க, நாலாயிரம் தான் அடிக்கிறோம், மூவாயிரம் தான் அடிக்கிறோம், பத்திரிகை பேரில் சொல்ல விரும்பல, ஆயிரம் தான் அடிக்கிறோம், எப்படி முடியுது உங்களால், எப்படி முடியுது? அப்போ நீங்கள் சொல்லலாம், இயக்க பின்னணி இருக்குது, அவங்க ஃபினான்ஸ் பண்ணுறாங்க, இவங்க ஃபினான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கிடையாது. பிரச்சனை வரதான் செய்யுது. கடன் வாங்குகின்றோம், கடனை திரும்ப அடைக்கின்றோம், சில நேரங்கள் நாம் கஷ்டப்படுகின்றோம், எல்லாம் இருக்குது. இருந்தாலும் எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ளாமல் விடியலை தொடர்ந்து என்ன செய்கிறோம், வெளியிட்டு கொண்டிருக்கின்றோம். இப்போதுள்ள புதிய தலைமுறை, அடுத்த தலைமுறை என்ன செய்கிறாங்க, அதை மேலும் மெருகேற்றி இப்போது வந்து ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க, அதை இணையதளத்துக்கு கொண்டு போய் இன்றைக்கி இணையதளத்தில் ஒரு சில கட்டுரைகள் ஒரு சில கட்டுரைகள் ஒரு லட்சம் வாசகர்களை சென்றடைந்திருக்கின்றது. குறிப்பாக குஜராத்தில் கலவரத்தால் பாதிக்கப்பட்ட பல்கிஸ் பானு என்று சொல்லக்கூடிய அந்த சகோதரருடைய அந்த சோக கதையை நான் அவர்களை எப்படி மன்னிக்க முடியும், என்னை சீரழித்த அந்த மா பாதார்களை எப்படி மன்னிக்க முடியும் என்ற அந்த கட்டுரையை பதிவிட்டவுடன் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒரு லட்சம் வாசகர்கள் அதை பார்த்திருக்கின்றார்கள். ஒரு லட்சம் வாசகர்னா என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் மனசில்? புக்கை போட்டுட்டு விற்கிற பாடு பத்திரிகை நடத்தக்கூடியவன்ட்ட கேட்டால் தெரியும். ஒரு லட்சம் வாசகர்கள் இன்னைக்கு இணையதளத்தில் போய் சென்று என்ன செய்யுது, விடியல் வந்து சென்றடைந்திருக்கின்றது. ஆக அருமையான சகோதரர்களை, இது விடியல் ஏற்படுத்திய தாக்கம். ரெண்டாவது, இது விடியலை பற்றி இன்னும் உளவுத்துறையை பற்றி இல்லை காவல்துறையை பற்றி இன்னும் பல சமூக ஆர்வம் பற்றி ஏற்படுத்திய தாக்கத்தை பற்றி நம்ம சொன்னோம் அப்படின்னா பிரமிப்பாக இருக்கும். ஒரே ஒரு தகவலை மட்டும் சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம நிறைய டிவியில் வந்து நிறைய விவாதங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம், நிறைய விவாதங்களை பார்க்குறோம். அந்த விவாதங்களில் பல விவாத மேடைகளில் இருக்கக்கூடிய இந்த விவாதங்களை நடத்தக்கூடிய அந்த ஆங்கர்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுறது விடியல் தான். விடியல் தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்குது, பலருக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் பேரை சொல்ல விரும்பவில்லை, ஒரு பிரபலமான ஆங்கர் ஒரு பிரபலமான ஆங்கரை நாங்கள் போய் சந்திச்சுட்டு வர்றோம். சந்திச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அவர் சொல்லிவிட்ட தகவல் என்ன அப்படின்னா, விடியல் அவர் தொடர்ந்து வாங்கி தான் இருக்கிறாரு, இந்தந்த மாதங்களில் விடியல் எனக்கு வரல, தயவுசெய்து நீங்கள் என்ன செய்யுங்க, எல்லாத்தையும் பவுண்டு வாலியமாக எனக்கு அனுப்பி வைங்கன்னு சே என்று என்று கேட்டார். நாமளும் என்ன செஞ்சோம், பவுண்டு வாலியமாக கொடுத்து அனுப்பணும் கொடுத்து அனுப்பணும். அதுதான் ஃபேக்ட். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் ஹைர். இது இப்படி விடியல் ஏற்படுத்திய மாற்றம். இரண்டாவது இலக்கிய சோலை. இலக்கிய சோலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் என்ன செய்கின்றது, வந்திருக்கின்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வந்திருக்கின்றது. அந்த புத்தகங்கள்ல இப்போ சமீபத்தில் ஏற்படுத்திய தாக்கங்கள், சமீபத்தில் புத்தகங்கள் ஏற்படுத்திய தாக்கங்கள், ஹாலித் மிஷல் என்று சொல்லக்கூடிய அந்த புத்தகம் அது வந்து உண்மையிலேயே நம்மை ரொம்ப கவர்ந்த புத்தகம். ஏராளமான புத்தகங்கள் வந்திருந்தாலும், பெரும்பாலான புத்தகங்களை வாசித்திருந்தாலும், சமீபத்தில் சமகாலத்தில் வந்த புத்தகங்கள் ஹாலித் மிஷால் ரொம்ப மிகவும் குறிப்பிடத்தகுந்தது. எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியது ஹாலித் மிஷாலுடைய நூல். இப்போது விடியலுடைய இணை ஆசிரியர் இருந்து கொண்டிருக்கக்கூடிய என்னை நீண்டகால மரியாதைக்குரிய நண்பர் ரியாஸ் அவர்கள் எழுதியது. எடுத்துட்டு வைக்க முடியல. அது ஒரே பயணம், ஒரே பயணத்தில் வாசித்து முடித்தோம். அதை ஒரே பயணம்தான் வாசித்து முடித்துட்டு ரியாஸ் போய் கூப்பிட்டு சொன்னேன், எடுத்தேன், நேரம் என்ன செய்யல, கீழே அதை வந்து வைக்க முடியவில்லை, முடித்து விட்டு தான் அதை வைத்தேன். உடனடியாக வெளியே கொண்டு வந்து கொண்டு வந்தோம். கொண்டு வந்து அதை ஏற்படுத்திய தாக்கம் என்ன? ஹாலித் மிஷல் ஏற்படுத்திய தாக்கம். ஹாலித் மிஷல் நூல் வெளியே வந்ததுக்கு பிறகு எனக்கு பர்சனலாக நிறைய அனுபவம் இருக்குது. ஹாலித் மிஷல் புக்கு வெளியே வந்ததுக்கு அப்புறம் சமகாலத்தில் பிறந்த ஹாலித் மிஷலை படித்த, ஹாலித் மிஷலுடைய புக்கு அட்டைப்படத்தை பார்த்த, அவரை பற்றி அறிந்த அந்த மக்கள் தங்களுடைய வீடுகளில் பிறந்த அனைத்து குழந்தைகளுக்கும் ஹாலித் மிஷலுடைய பேரை தான் வச்சாங்க. அதான் தாக்கம். பரவாயில்ல இருக்குது. எனக்கு மட்டும் பதினஞ்சு ஃபோன் காலுக்கு மேலே வந்துச்சு. ஹாலித் மிஷல் அர்த்தம் என்ன, ஹாலித் மிஷல் அர்த்தம் என்ன, ஹாலித் மிஷல் அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஹாலிதுனா நிரந்தரமான எனக்கு தெரியும். இப்போது இமாம்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணேன். மிஷல் தேடி பார்த்தா கிடைக்கல. பல அறிஞர்கள்ட்ட கேட்டோம், அது வந்து அரபி மொழி இல்லை, அது ஹீப்ரு மொழியை சேர்ந்தது, இருந்தாலும் எங்களுக்கு தெரிந்த வரைக்கும் சொல்லுகிறோம்னு சொன்னார்கள். அது வந்து ஒரு ஒளி தரக்கூடிய விளக்கு, நம்முடைய பாஷையில் சொன்னோன்னா அது ஒரு ஒரு விடியல் என்று சொன்னார்கள். பெரிய தாக்கம். எதிர்காலத்தில் எனக்கு தெரிந்து எனக்கு தெரிந்து ஒரு சில பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களும் அந்த காலகட்டத்தில் இப்போ சமீபத்தில் பிறந்த எல்லா குழந்தைகளும் ஹாலித் மிஷல் என்று பெயரிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் முப்பது வயது நாற்பது வயது ஆகும்போது எனக்கு ஏன் என்னுடைய வாப்பா ஹாலித் மிஷல் என்று பெயரிட்டார் என்று சொல்லும்போது தெரியும் அதனுடைய தாக்கம் சமுதாயத்தில் உணரப்படும் இன்ஷா அல்லாஹ். அதான் இலக்கிய சூழலை ஏற்படுத்திய தாக்கம். ஒரு புக்கு அங்கே சொன்னாங்க, புனையப்பட்ட வழக்குகளும் புதைக்கப்பட்ட வாழ்வுகளும் சொல்லிட்டு ஒரு புக்கு, ரொம்ப அருமையான புக்கு. பல வழக்கறிஞர்கள் இன்னைக்கு வந்து கையாடாத பயன்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த நூலை பற்றி ஒரு இடத்துல நான் பேசினேன். இதே மாதிரி தான் பேசி கொண்டிருக்கும் பொழுது அந்த நூல், அந்த நூலுடைய உள்ளடக்கம் என்ன என்று சொல்லி முடித்தவுடன் ஒருத்தர் டக்குன்னு எந்திரிச்சார். உலக பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்றது, கோயம்புத்தூர் நடந்த அதே சம்பவம் தான், வேற ஒன்றும் கிடையாது. புனையப்பட்ட வழக்குகளும் புதைக்கப்பட்ட வாழ்வுகளும் செவன் பார் லெவன் நம்ம ஒரு புக்கை வெளியிட்டிருக்கிறோம். கோயம்புத்தூர் நடந்த சம்பவம், ரத்தன சபாபதி என்ற காவல்துறை அதிகாரி ஒரு போலியான ஒரு குண்டை வைத்து ஒரு பெரிய நாடகத்தை நடத்தினான், எல்லாத்துக்கும் தெரியும். அது நூலாகவும் இலக்கிய சோலை வெளியிட்டு வெளியிட்டிருக்கின்றது. சேம் கதை, ஆனால் பல பல கதைகள், ஒரு கதை இல்லை. இங்கே கோயம்புத்தூர் நடந்ததே ஒரு கதை, அது பல கதைகளுடைய தொகுப்பு. அது அதை பற்றி பேசி முடித்தவுடன் டக்குன்னு ஒருவர் எழுந்தார். என்னோட வழக்கறிஞர்கள் இல்லை, ஜட்ஜு இல்லை, அதான் இவ்வளவுக்கு பிரச்சனை. உடனடியாக இருபது வழக்கறிஞர்கள் நீங்கள் படிக்க வைங்க, ஜட்ஜை படிக்க வைங்க, இருபது வழக்கறிஞர்களான பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார்.
அதான் தாக்கம், நூல்கள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள். ஆக இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பல வரலாறு நம்முடைய நம்மிடம் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் சமகாலத்தில் இன்றைக்கு எந்த மீட்டிங்கில் எல்லா மீட்டிங்களையும் விவாதிக்கப்படக்கூடிய விஷயம் சகிப்பின்மை. சகிப்பின்மை குறித்து இன்றைக்கு இன்றைக்கு வந்து தேசத்துடைய ஒரு ஒரு பொதுவான பேசுபொருளாக மாறி இருப்பது என்னது? சகிப்பின்மை. என்ன மீட்டிங்னாலும் சரி, என்ன பேசுகிறாங்க இன்னைக்கு வந்து சகிப்பின்மை. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கவர்னர் ரகுராம் ராஜன் பேசுகிறான். அவன் முன்னால் படித்த ஐஐடியில் போய் உட்கார்ந்து பேசும் பொழுது இந்தியாவில் சகிப்பின்மை அதிகரித்து வருகின்றது, சகிப்புத்தன்மை இல்லை, அதனால் இந்தியாவுடைய பொருளாதாரம் பின்னுக்கு போய் கொண்டிருக்கின்றது என்று பேசுகிறான். உடனடியாக பத்திரிகையில் பயங்கரமான விளம்பரங்கள், ரகுராம் ராஜன் சொல்லிவிட்டார் இந்தியாவுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படுகின்றது என்று சொன்னார்கள். ரெண்டாவது இன்ஃபோசிஸுடைய அதிபர், எல்லாம் பார்த்துருப்பீங்க ஃபேஸ்புக்கில், இன்ஃபோசிஸுடைய அதிபர் என் ஆர் நாராயணமூர்த்தி சொன்னார், இந்தியாவில் சகிப்பின்மை அதிகரித்து வருகின்றது, எந்த ஒரு நாட்டில் பிற்படுத்தப்பட்ட மக்களும் அதே போன்று பழங்குடிய மக்களும் தலித்துகளும் பாதுகாப்பு இல்லாமல் வாழ்கின்றார்களோ அந்த நாடு பொருளாதாரத்தை என்ன செய்ய முடியாது, முன்னேற முடியாது. நாட்டில் நான் சுதந்திரமாக பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை ஒவ்வொரு குடிமகனும் உணர வேண்டும், அப்பொழுதுதான் அந்த தேசம் முன்னேறும் என்று அவர் சொன்னார். சொன்ன உடனே பயங்கரமான டிஸ்கஷன். வரலாற்று ஆசிரியர்கள் அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள், நாட்டில் சகிப்பின்மை அதிகரித்து வருகின்றது, பயங்கரமான டிஸ்கஷன், தலைப்பு செய்தியாக என்ன செய்கின்றது, மாறுகின்றது, எல்லாம் போய்கொண்டிருக்கின்றது. சினிமா டைரக்டர்ஸ் நாட்டில் சகிப்பின்மை அதிகரித்து வருகின்றது என்று பேசணும். எல்லாமே எப்போ நடந்தது? கடந்த பத்து இருபது நாட்களாக நடந்து வருகின்றது. உடனே என்ன பயங்கரமான டிஸ்கஷன், சகிப்பின்மை தேசத்தில் அதிகரித்து வருகின்றதா, பாசிஸ்டுகளுடைய அதிகாரம் இந்த நாட்டில் அதிகரித்து வருகின்றதா என்ற விவாதங்கள் தூள் பறந்து கொண்டிருக்கின்றது. நம்ம இதெல்லாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி இந்த பத்திரிகைகளில் இன்றைக்கெல்லாம் இது ஒரு ஒரு பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் விடியல் தொடங்கிய காலம் தொட்டே இதுதான் பேசி வருகின்றது. விடியல் தொடங்கிய காலம் தொட்டே என்ன செய்கின்றது, இந்த சகிப்பின்மை குறித்தான் பேசி வருகின்றது. ஆனால் அப்போ யாரும் என்ன செய்யலை, அது வந்து பெரிய விஷயமாக என்ன செய்யலை, எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் விடியல் பதினைந்து வருடங்களுக்கு முன்பு என்ன பேசியதோ அது இன்று விவாதமாக என்ன செய்கின்றது, மாறியிருக்கின்றது. விடியல் பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி எதை விவாதித்ததோ அது என்ன செய்ய இன்றைக்கு தேசியத்தில் தேசிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அதே போன்று நான் இந்த செய்தியை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விஷயமா நிறைய என்னால் டிஸ்கஸ் பண்ண முடியும். இப்போவும் சொல்கிறேன், இப்போது சமீப காலமாக சமூக மாற்றம் குறித்தான சிந்தனை குறித்தான கட்டுரைகளை விடியல் தொடர்ந்து வெளியிட்டு வருகின்றது. நம்பிக்கையான வார்த்தைகளை விடியல் வெளியிட்டு வருகின்றது. இன்ஷா அல்லாஹ் இனியும் பதினைந்து வருஷம் கழிச்சு இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையான வார்த்தைகள் உண்மையாக நடந்தே தீரும் சமுதாயத்தில் இன்ஷா அல்லாஹ். அதற்கான துவக்கத்தையும் விடியல் தான் ஏற்படுத்தப் போகின்றது என்ன அந்த வார்த்தைகளோடு நேரம் இல்லாத காரணத்தால் என்னுடைய இந்த என்னுடைய இந்த சிற்றுரை என்ன செய்ய முடித்துக்கொண்டு விடைபெறுகின்றேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
விடியலுடைய வாசகர்கள் வந்து எழுத்தாளர்களாக மாறணும்னு சொல்லி சொன்னீங்க. குறிப்பிட்ட சில தலைப்புகள் கொடுத்து இதை பற்றின கட்டுரைகள் எழுதி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் இன்ஷா அல்லாஹ் எழுத்தாளர்கள் வந்து அதிகமாக வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
விடியலில் வந்து வார்த்தைகளின் வெளி தெரியாமல் அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப சிறப்பான ஒரு இது. அது அப்படியே இடையில ஸ்டாப் ஆயிடுச்சு. ஏன்னா சைக்காலஜிக்கலாக இன்னைக்கு வந்து நிறையா வந்து சமூகத்துக்கு தேவை, அது குடும்பம் ரீதியாக, பிள்ளைகள் ரீதியாக. அதில் அந்த மாதிரி ஒரு தொடர் வந்து திரும்ப வந்து ஆரம்பித்தா ரொம்ப வசதியாக இருக்கும்.
இந்த இ புக் அப்படிங்கிற மாதிரி விடியலை கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு கருத்து. அடுத்தது வந்து ஏறத்தாழ இருபதாயிரம் வாசகர்கள் கொண்ட இந்த விடியல் ஏன் தினப்பத்திரிகை ஆரம்பிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
மங்கையர் பக்கம்னு சொல்லி ஒரு சப்ஜெக்ட் வந்துட்டு இருந்துச்சு. அதில் வந்து குழந்தை வளர்ப்பு முறை நிறைய சப்ஜெக்ட் பெண்களுக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மங்கையர் பக்கம்ங்கிற ப இது வந்து இப்போ வர்றதில்லை. பின்ன சகோதரர் சொன்ன மாதிரி மனதோடு மனதாய்ங்கிற ஒரு சப்ஜெக்ட் வந்து அதில் வந்து நாவல் மாதிரி இல்லாட்டினாலும் நிறைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றின வரலாறுகள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சகாபி பெண்கள் பற்றின வரலாறு தெரிஞ்சிட்டு இருந்தோம். நம்ம புக்கு வாங்கி படிக்கிறதோட விடியல்ல மாதம் மாதம் இந்த சப்ஜெக்ட் வரும்போது அடுத்த சப்ஜெக்ட் என்ன வருது அப்படின்னு சொல்லி ஆவலாக படிச்சுட்டு இருந்தோம். இந்த நவம்பர் மாதம் பின்னாடி வந்த அந்த மனதோடு மனதாய் சப்ஜெக்ட் இல்லை. இன்ஷால்லா நீங்கள் இணையதளத்தில் பாருங்கங்கிறீங்க, எல்லாரும் இணையதளத்தில் போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கம்மி. இருந்தாலும் இந்த ஒரு பக்கம் சப்ஜெக்டை தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு உண்டான வாக்கியம் உங்களுக்கு தரட்டும் சொல்லி இதுவாச்சு.
கடந்த இதழ்களில் வந்து பெண்களுக்குரிய சப்ஜெக்ட் வந்து வந்துட்டு இருந்தது. அதில் வந்து இன்னொன்று என்னன்னா உடல் ஆரோக்கியத்தை பற்றின சப்ஜெக்ட் ஃபுல்லாக இருந்தது. இப்போ இருக்கிற பெண்களுக்கு வந்து இந்த விடியலினுடைய டச் ஏன் விட்டு போகுது அப்படின்னு சொன்னான்னா, எங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் அதில் கொடுத்தீங்கன்னா நாங்களும் ஒரு ஆசிரியர்களாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்ஷால்லா அதை எங்களுக்கு கொடுங்க. இன்ஷால்லா இன்னும் உடல் ஆரோக்கியத்தை பற்றினதும், இன்னும் குழந்தை வளர்ப்பு எப்படி, குழந்தைகள் எப்படி வளர்க்கணும், அந்த குழந்தைகளை இஸ்லாமிய வழிமுறை எப்படிங்கிறது தெரியாமல் இன்னைக்கு நம்ம சகோதரிகள் இருக்கிறாங்க. அப்போ அந்த வழிமுறை எப்படி இருக்கணுங்கிற ஒரு டிப்ஸ் மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
விடியல் சம்பந்தமாக ஒரு ப்ரொமோ ஒன்று ஓடிச்சு அப்பளே. அதை பார்க்கும்போது ஒரு நல்ல தொலைக்காட்சியில் ஒரு தலைப்புச் செய்திகள் பார்த்த மாதிரி இருந்தது. எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய ஒரு சக்தியாக விடியல் வந்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் விடியல்னு ஒரு சேனல் வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நான் இயல்பாக ஒரு மலையாளி. ஆனால் வந்து நான் தமிழ் படித்து பழகினதே வந்து விடியல் வெளியில் தான். கிட்டத்தட்ட வந்து தொண்ணூற்றி ஒம்பது காலகட்டங்களில் வந்து பைத்துல் முகத்தஸுடைய வரலாறு நான் படிக்கணுங்கிறதுக்காகவே அந்த ப அந்த விடியல் வெளி பத்திரிகை வீட்டில் கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் நான் வச்சுருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விடியலில் இருக்கக்கூடிய அந்த அந்த தமிழ் எழுத்துக்களை படித்து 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 தான் இன்றைக்கி ஓப்பனாக சொல்ல போனால் ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் சில தகவல்கள் கூட என்னால் வந்து பதிவிட முடியும்னு சொன்னால் அது விடியல் ஏற்படுத்திய மாற்றம்ங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.